ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை Kerala lottery கணிப்பு Karunya ப்ளஸ் கம்பெனிக்கான ஒரு சிறந்த கணிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்கல இருந்தாலும் சரி, பிடிச்சிருந்தாலும் சரி, கமெண்ட் செக்ஷன்ற ஒரு பகுதியை யூஸ் பண்ணி நீங்கள் உங்களோட பதிலை தெரிவிக்கணும். உங்களுக்கு ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் கிடையாது. மூணு நாளாக வெயிட்டாக கடு வெயிட்டாக எடுத்தோம். ரெண்டு நாளாக ரொம்ப பெருசாக கிடையாது. அதனால் நேற்றுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோளாறான ஒரு கணிப்பாக தான் போயிடுச்சு. இது எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு கணிப்பு. ஸோ இந்த ரெண்டு பேட்டர்ன் வரைக்கும் மேட்ச் ஆச்சு, இந்த ரெண்டு பேட்டர்ன் மேட்ச் ஆகலை. முப்பத்தி ஒன்றுன்ற வரைக்கும் ஸ்ட்ராங்காக எடுத்தோம். முப்பத்தி ஒன்று ஐம்பது. ஸோ நம்ம முப்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஏழு அதெல்லாம் நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இதை இந்த இந்த பேட்டர்னையே வந்து இன்றைக்கும் மார்க் பண்ணி நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தால் எடுத்துக்கோங்க. ஸோ நான் வேறு கணிப்புக்கு போகிறேன். நைன் ஜீரோ ஜீரோ சிக்ஸு இந்த பேட்டர்னில், ஓகேங்களா? நைன் ஜீரோ ஜீரோ சிக்ஸ் இங்கே வந்தது. நம்ம வந்து மேலே மார்க் பண்ணியிருந்தோம். ஆனால் இதை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போயிடுச்சு, இந்த பேட்டர்னில் மாறி போயிடுச்சு. ஸோ எண்பத்தி ஏழு இப்படி போயிடுச்சு, ஓகேங்களா? ஸோ ஒரு ஒரு ஸ்டெப்புக்கு கீழே அப்படின்னு நான் எடுக்கிற மாதிரி இருந்தாங்கன்னா யாருன்னா இந்த பேட்டர்ன்லேருந்து இங்கே எடுக்கலாம். ஆனால் மூணு மூணு தான் வரும், ஓகேங்களா? மூணு நம்பர் தான் வரும். ஸோ அதனால தான் எனக்கு இங்கே கெஸ்ஸிங் மேட்சிங் ஆகலை அப்படின்னுட்டு நான் டைரெக்டாக வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு சேட்டுக்கு நான் போயிட்டேன், ஓகேங்களா? ஃபாலோஅப் நம்பர் அதே மாதிரி இந்த ஃபாலோஅப் நம்பர் நம்ம ரெண்டு கொடுத்தோம். ஐம்பத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு எழுபத்தி ஆறு. அதை போடலாமா வேணாமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு வீடியோ இருக்குது. மெம்பர்ஷிப்பில் இருக்கவங்களுக்கு தனியாக ஒரு ட்ரிக்ஸ் வீடியோ போட்டுட்டு இன்றைக்கி மெம்பர்ஷிப்பில் இருக்கவங்களுக்கு மட்டும் ஒரு ட்ரிக்ஸ் வீடியோ போட்டுட்டு அந்த ஃபாலோஅப் நம்பர் வந்து அடுத்த ஃபாலோஅப் நம்பரை கொடுத்துட்றேன். ஸோ இப்போ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு எல்லாமே வந்து கன்ஃபியூஷன் ஆக வேண்டாம்ல. அதனால் மெம்பர்ஷிப்பில் இருக்கவங்களுக்கு ட்ரிக் வீடியோ போட்டுட்டு ஃபாலோஅப் நம்பர் வீடியோ, அடுத்த வீடியோ என்ன வரும், அந்த ஃபாலோ பண்ணலாமா இல்லையான்ட்டு ஒரே வீடியோ டீட்டெயிலாக சொல்லிடுறேன். இப்போது நம்ம ரெகுலராக பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைபருக்கு, அதான் மெம்பர்ஷிப்பில் இல்லாத சப்ஸ்கிரைபருக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன் ஃபாலோ பண்ணலாமா வேணாமான்ட்டு. ஏன்னா நியர் the by வந்து கிட்ட வந்துருச்சு. இருபதுலேருந்து இருபத் இருபதுலேருந்து முப்பது தான் வந்து அது நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்லியே கொடுத்தோம். First batch, second batch, third batch மொத்தமே வந்து மூணே மூணு பேட்ச் தான் இருக்குது. நம்ம வந்து ஒன்றுலேருந்து பத்து ஒரு பேட்ச்சு, இருபது பத்துலேருந்து இருபது ஒரு பேட்ச்சு, இருபதுலேருந்து முப்பத்தொன்னோ இல்லை முப்பதோ இருபத்தொம்போதோ இருபத்தெட்டோ அது வந்து மூணாவது பேட்ச்சு. இப்போ நம்ம வந்து மூணாவது பேட்சில் இருக்கிறோம். இருபதுலேருந்து அதாவது இருபத்தி ஒன்றுலேருந்து எந்த டேட்டு மந்த் எண்டு வந்தாலும் சரி, முப்பத்தொன்று வந்தாலும் சரி, முப்பது வந்தாலும் சரி, இருபத்தி ஒன்பது வந்தாலும் சரி, இருபத்தெட்டு வந்தாலும் சரி, இது வந்து மூணாவது பேட்ச். ஓகேங்களா? சரி, மூணாவது பேட்சில் நம்ம ஒரு ஃபாலோஅப் நம்பர் கண்டிப்பாக கொடுக்கணும். செகண்ட் பேட்சில் கொடுத்த ஃபாலோஅப் நம்பர் மூணாவது பேட்ச் வரைக்கும் வரல அப்படின்னா அதை வந்து விடாமல் துரத்துறவங்க துரத்திக்கிட்டோம், நம்ம அடுத்தது வந்து ஒரு ஃபாலோஅப் நம்பர் எடுத்து கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஏன்னா நம்ம ஏதாவது ஒரு மாற்றங்கள் பண்ண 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 தான் ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். ஸோ அந்த ஃபாலோஅப் நம்பர் இன்றைக்கி மெம்பர்ஷிப்பில் இருக்கவங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். ஸோ நீங்கள் கொஞ்சம் பப் நார்மலாக இருக்கவங்களுக்கு நான் அடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகேங்களா? இன்றைக்கான கணிப்பு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் என்னென்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இதையே வந்து இங்கே காமிச்ச பேட்டர்னையே வந்து ஏதோ ஒரு இந்த டவுன் டவுன் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டு மேட்ச் ஆகுது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஒரு சின்ன சின்ன க்ளூ தான், ரொம்பலாம் பெருசாலாம் இருக்காது. ஒரு வின்னிங்கே வந்து ரொம்ப மிகப்பெரிய வின்னிங்கெல்லாம் இருக்காது. இந்த மாதிரி வந்து ஒரு சின்ன சின்ன வின்னிங்காக தான் இருக்கும். ரெண்டுக்கு இங்கே ஒரு ரெண்டு, ஓகேங்களா? இங்கே எட்டுக்கு பவரில் மூணு, ஏதோ ஒன்று அந்த அந்த ஒரு ஓரளவுக்கு இப்போ இல்லாட்டி இல்லாட்டி இந்த மாதிரி பேட்டர்ன் சார் ஒரு ஸ்டெப்பு கீழே போகுது, ஃபார்வர்டில் இருக்கிறதையும் இந்த பக்கம் இருக்கிறதையும் நம்ம எடுப்போம் அப்படின்னு எடுத்து வந்தோம்னா நான் ஒரு ஃபோர் டிஜிட்டு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த பக்கமும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நேரத்தை போய் மிஸ்ஸு. நம்ம இந்த பக்கம் எடுத்தோம் முப்பத்தி ஒன்று, அந்த முப்பத்தி ஒன்று தான் நம்ம வந்து இந்த இந்த பேட் இந்த இந்த சைடில் வந்து எடுத்தது வந்து முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஏழுன்னு போயிடுச்சு. அங்கே எண்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஏழுன்னு போயிடுச்சு. ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா முப்பது வந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஐம்பது வரல. ஸோ அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. ஸோ நல்ல பேட்டர்ன் நல்ல கணிப்பை நம்ம எடுத்து பார்க்கணும் அப்படின்னா மெயின் வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில். நீங்களும் நீங்கள் வந்து என்ன விஷயத்தை எதிர்பார்க்குறீங்க, எந்த மாதிரி நான் கணிப்பு நம்பர் கொடுக்கணும், எவ்வளோ டியூரேஷனில் கொடுக்கணும், எவ்வளோ விஷயங்கள் நம்ம சொல்லணும், எந்தெந்த மாதிரி ட்ரிக்ஸு கொடுக்கணும், எதுக்கு அதுக்கு ட்ரிக்ஸு கிடைக்கணும், அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் நீங்கள் சொல்ல சொல்ல தான் இதை பார்த்து பார்த்து அனலைஸ்ட் பண்ணி நான் வீடியோ மேக் பண்ணி உங்களுக்கு போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்களும் அதை பார்த்து யூஸ். ஆனால் இது எல்லாமே பண்ணலாம், தப்பு கிடையாது. நீங்கள் பதிலுக்கு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பார்க்கணும். நான் நம்மக்கிட்டே ஒரு கேள்வி கேட்டுட்டு அந்த கேள்விக்கு நான் ஒரு பதிலை வந்து ஒரு வீடியோ மூலமாக நான் சொல்கிறேன்னா மறுநாள் அதே கேள்வி கேட்குறது, பிரதர் இது எப்படி அப்படின்ட்டு நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். அந்த இடத்துல நீங்கள் ஸ்கிப் பண்ணியிருப்பீங்க. மறுபடியும் அந்த இடத்த வந்து ஒரு கேள்வியாக வந்து முன் வச்சு அதை கேட்குறது. ஸோ இது வேண்டாம். ட்ரையல் நம்பர் பேசிஸில் வந்து எப்படி யார் யாருக்கு ட்ரையல் நம்பரை வந்து வச்சு கணிப்பு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினச்சிட்ருக்கீங்க. தவறான விஷயம். மிஷின் நம்பரை வச்சு கணிப்பு எடுத்துடலாம்னு நினச்சிருக்கீங்க, தவறான விஷயம். ஸோ ஒரு நாள் ரிசல்ட்டை தாண்டி அறுபத்தெட்டு குழுக்களுக்கு அப்புறம் தான் வந்து அடுத்த நாள் ரிசல்ட்டே வருதுன்றதை தெரி தெரிஞ்சுக்குங்க. ஸோ அதை நான் எல்லாமே வந்து மெம்பர்ஷிப்பில் இருக்கவங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவாக ஏ டு ஜெட்டு வரைக்கும் மெயின் வந்து கம்பெனி எந்தெந்த கம்பெனி இருக்குது, எந்தெந்த கம்பெனிக்கு என்னென்ன ட்ராஸ்லாம் கொடுக்குறாங்க, எந்தெந்த கம்பெனிக்கு எத்தனை குழுக்கள், அந்த மாதிரி சில ஹிண்ட்ஸ்லாம் வந்து அந்த மெம்பர்ஷிப்பில் இருக்கவங்களுக்கு ஏ ஏ டு ஜெட் வரைக்கும், அதாவது ஆரம்பத்துலேருந்து அவங்களுக்கு முடிவு வரைக்கும் சொன்னால் தான் அவங்க லாஸ் இல்லாமல் ஒரு லாஸ் இல்லாமல் ஒரு கேமை வந்து அவங்க அவங்களால ரன் பண்ண முடியும். அங்கேயே நிறைய பேர் கேரளாவில் இருக்கக்கூடிய எக்கச்சக்கமான பேர் வந்து டிக்கெட்டை எப்படி செலெக்ஷன் பண்ணுறதுனே தெரில. ஸோ அவங்களுக்கானது தனியாக ஒரு டுட்டோரியல் வீடியோ மாதிரி ஒன்று சின்னதாக போடலான்னு இருக்கேன். ஸோ மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிங்க. எக்ஸ்பெஷலி கேரளா சரௌண்டிங்கில் இருக்கிற நபர்கள் நீங்கள் நாற்பது ரூபாய் டிக்கெட் அங்கே செலெக்ஷன் எப்படி பண்ணணும், எந்த சீரீஸில் எந்த மாதிரி நம்பர் வந்து ஆறு டிஜிட்டில் எந்த மாதிரி சீரீஸில் நீங்கள் அங்கே டிக்கெட் செலெக்ஷன் பண்ணணும், எந்தெந்த ஏரியாவில், அதாவது திருவேண்டரமா இல்லை ஆலப்புழாவா இல்லை கோட்டயமா இல்லை எந்தெந்த ஏரியா, கொல்லம், கொச்சி, எந்தெந்த ஏரியாவில் அதிகமாக வின்னிங் வருது, எந்தெந்த கடைகளில் அதிகமாக, எந்தெந்த ஏஜென்ட் கடைகளில் அதிகமாக வின்னிங் வருதுன்றதையும் அனலைஸ்ட் பண்ணி ஒரு ரிப்போர்ட்டே போட்டு வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் அந்த கேரளா சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைவரும் எப்படி பார்த்தாலும் நீங்கள் ஏதோ ஒரு கடைக்கு கடை சரக்கு மளிகை சாமான் வாங்கிறதுக்கு போகும்போது ஒரு டிக்கெட் வாங்குறீங்க சொல்கிறீங்க, அந்த மாதிரி எந்த நம்பரை எந்த டேட்டில் எந்த கடைகளில் நீங்கள் வாங்கலாம், அதாவது எந்த எந்த டிஸ்ட்ரிக், எப்படி சொல்கிறது, எந்தெந்த இடத்துல அதிகமாக வந்து ப்ரைஸ் அடிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து சின்ன டுட்டோரியல் வீடியோ மாதிரி நம்ம போடலாம். அது எப்படி செலெக்ஷன் பண்ணுறது, ஆல்பபெட் என்ன, என்ன சீரியஸு, என்ன கம்பெனி, நிர்மல், ரெயினாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா Akshaya, Winwin, Srisakthi, fifty fifty, Karunya plus, Nirmal, Karunya. ஓகேங்களா? இந்த இந்த பர்டிகுலர் கம்பெனியில் இருந்து எந்த ஏரியாவில் டிக்கெட்டு அதிகமாக வின்னிங் அடிக்குது, அந்த எயிட்டி லேக்ஸ் வந்து எங்கே வின்னிங் அடிக்குது அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெரிவிச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் இருக்கிறவங்க மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிங்கன்னா ஸோ அதுக்கான டுட்டோரியல் வீடியோ நான் தனியாக போட்டுடுறேன். இன்றைக்கான கணிப்பு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு தான். ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா மார்க்கும் நம்ம ஒரு வழியாக பண்ணியாச்சு. நம்ம வந்து மார்க்கிங் வந்து பக்காவாக பண்ணியாச்சு. ஸோ அந்த பக்காவாக பண்ண மார்க்கிங்கை ஒரு வாட்டி பார்த்துப்போம். பார்த்துக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்று ஐம்பது, நான் நேற்று வந்த நாலு டிஜிட்டு நம்பர், லாஸ்ட்டு நாலு டிஜிட் நம்பரு, மேலே வந்து க்ளூ நம்பர் பார்த்திங்கன்னா இரநூத்தி எண்பத்தி மூணு. நான் ஒரே ஒரு க்ளூ நம்பர் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இரநூத்தி எண்பத்தி மூணுக்கு இரநூத்தி எண்பத்தி நாலு வாஸ்தவம் தானே? இந்த மாதிரி க்ளூ நம்பர் நம்மளுக்கு எப்போவுமே ரேராக தான் கிடைக்கும். ஸோ வேறு ஏதாவது கிடைக்குதான்னு பாருங்கள். டூ எயிட் த்ரீக்கு க்ளூ நம்பர்ஸை மட்டும் நான் சொல்கிறேன். த்ரீ நைன் ஃபோர் கூட ஒரு clue number, three nine four. ஆனால் நான் பார்த்தேன் இங்கே வந்து உல்ட்டாவாக இருக்குது. Three nine four ஸோ நம்மளுக்கு வந்து நைன் த்ரீ கணக்கில் வச்சா நைன் த்ரீ கணக்கில் எடுக்கலாம் அதை, ஏன்னா எயிட் த்ரீ நைன் த்ரீ அந்த கணக்கில் எடுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா டூ எயிட்டுக்கு த்ரீ நைன் கணக்கில் எடுக்கலாம். ஸோ அதனால் அது இங்கே இருக்கட்டும், ஹோல்டிங்கில் இருக்கட்டும். ஸோ இந்த பக்கம் பர்டிகுலராக பார்த்திங்கன்னா நைன் த்ரீ த்ரீ நைன் அதே தான் இல்லை, அதே தான். அதனால் இது ரெண்டுத்தையும் தான் நம்ம வந்து டார்கெட் பண்ண போகிறோம். மற்றபடி வேறு யாருக்காவது எங்கேயாவது thirty nine twenty seven twenty seven கூட எடுக்கலாம். இல்லை பதினேழு செவன்டீன் செவன்டீன்னா கூட ஓகே தான். செவன்டீன்னா கூட நல்ல ஒரு க்ளூ தான், நல்ல க்ளூ தான். அந்த செவன்டீன் வந்து நல்ல க்ளூ. ஸோ நம்ம இங்கே இருக்கிறத மார்க் பண்ணிடுறோம். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து இதில் ரெண்டு பேட்டர்ன் மார்க் பண்ணணும். அதாவது எல்லாமே ஒன்று தான், ஓகேங்களா? டூ நைன் த்ரீக்கு வந்து இந்த பேட்டர்ன், ஓகேங்களா? நைன் த்ரீக்கு ரொம்ப சின்னது பண்ணிப்போம். நைன் த்ரீக்கு வந்து அது ஸோ த்ரீ நைன், அதாவது த்ரீ நைனுக்கு வந்து அதுக்கப்புறம் அடிஷ்னலாக தள்ளி three nine two eight three நைனில் இந்த கணக்கு புரியுதா? Two nine two eight three nine, ஓகேங்களா? Two eight three nine. So இந்த ரெண்டு பேட்டர்ன் முடிஞ்சுது. இது கொஞ்சம் க்ளூ நம்பர் கீழே வந்துடுச்சு. டூ எயிட் ஃபோருக்கு வந்து இதுதான். நம்ம கலர் சேஞ்ச் பண்ணிப்போம். டபுள் எயிட்டு நைன் செவன் ஒன்று. அடுத்தது பார்த்திங்கன்னா இதுவும் அதே தான். நைன் த்ரீக்கு ஒன்று மார்க் பண்ண போகிறோம். நைன் த்ரீ அடுத்தது நம்மளுக்கு த்ரீ நைன், ஓகேங்களா? இப்போ நான் டைப் பண்ணி போட்டுட்டு எது உங்களுக்கு பெஸ்ட்டான பேட்டர்ன் சொல்கிறத நான் சொல்கிறேன். எல்லாமே வந்து மேலேருந்து கீழே டூ ஃபோர் ஒன் ஃபோர், ஓகேங்களா? Two four one four six seven three four இது ஒன்று. அடுத்தது டூ நைன் நைன் செவன், அடுத்து சிக்ஸ் செவன் டபுள் ஜீரோ, அடுத்தது எயிட் எயிட் நைன் செவன், ஓகேங்களா? Eight eight nine seven. அப்போது இங்கே வந்து ஸ்பெஷலாக இருக்கிறது வந்து நம்மளுக்கு நைன் செவன் அப்படின்றது இருக்குது. அடுத்தது எயிட் செவன், ஓகேங்களா? இதுதான் இங்கே ரெண்டு நம்பர் இருக்குது, இம்பார்ட்டண்ட்டான நம்பர். அடுத்தது பார்த்திங்கன்னா செவன் த்ரீ செவன் த்ரீ, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒன் ஃபோர் இல்லை த்ரீ ஃபோர், ஒன் ஃபோர் இல்லை த்ரீ ஃபோர். அப்போது மெயினான கணிப்பு நம்மளுக்கு சிக்ஸ் செவன் த்ரீ ஃபோர், ஓகேங்களா? Six seven three four main இம்பார்ட்டண்ட்டான கணிப்பு. அப்போது இம்பார்ட்டண்ட்டான கணிப்பு வந்து six seven three four six seven three four. So ரெண்டு நம்பர் வந்து பிசி வந்து இந்த இதில் வந்திருக்கு நைன்டி செவன். அப்போது இங்கே பார்த்தீங்கன்னா நைன்டி செவன், இங்கே பார்த்தீங்கன்னா நைன்டி செவன். அப்போ இதுக்கு அதுக்கும் உருவ ஒத்துமை ரெண்டுமே இருக்குது. எப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட பவர் எண்கள் தான் இது அப்படின்னு நான் சொல்லுவேன். எப்படி பாருங்கள், eight eight nine seven seven three four, செவனுக்கு செவன், ஓகேவா? எயிட்டுக்கு த்ரீ, ஓகேவா? நைனுக்கு ஃபோர். அதனால் இது ரெண்டுமே வந்து இம்பார்ட்டண்ட், ரெண்டுமே வந்து இம்பார்ட்டண்ட் இம்பார்ட்டண்ட் இம்பார்ட்டண்ட். ஸோ நான் அகைன் நான் சொல்கிறேன், eight nine seven seven three four, ஓகேங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான எண்கள். ஸோ இந்த இடத்துலையும் இந்த பேட்டர்னில் இருக்கிறது இம்பார்ட்டண்ட். அப்போது இது வந்து இம்பார்ட்டண்ட். ஸோ இது வந்து டபுள்ஸில் போகிறதால நைன் செவன்ன்ற பேட்டர்ன் வந்து இம்பார்ட்டண்ட் ஆகிடுங்க. நைன் செவன்ன்ற பேட்டர்னை இம்பார்ட்டண்ட் ஆகிடுங்க. ஸோ ஓகே, மெம்பர்ஷிப்பை பற்றி நான் சொல்லிட்டேன். ஸோ அதாவது அவங்கவுங்க விருப்பம், சின்ன சின்ன டுட்டோரியல் டுட்டோரியல் வீடியோ மட்டும் அதில் போடலாம். நம்ம இன்றைக்கி ஃபாலோஅப் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்றதை அதை தெரிவிச்சிடுறேன். ஸோ நல்லது மட்டுமே நம்ம செய்வோம், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே கண்டிப்பாக நடக்கும். எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி. நம்ம ஆல் போர்டு சொல்லவே இல்லை. ஸோ ஆல் போர்டு ஏழு, ஆல் போர்டு வந்து ஏழு, பவரில் போச்சுன்னா இரண்டு, ஓகேங்களா? இதுக்கான பர்சன்டேஜ் நான் சொல்லலை. ஆல்ரெடி ரெண்டு நாள் வந்து ஆல் போர்டு ஃப்ளாப்பு. ஸோ லிமிட்டாக பார்த்து யூஸ் பண்ணிங்க, அதனால் வரும்.